திருப்பணி தடைபட்டுரும் அப்படின்னு மக்கள் அஞ்சிய ஒரு வேலையில என்னடா ஒரு அவசரமா பேசுறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். மக்கள் வந்து உண்மையிலே அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஆளானாங்க. ஏன் அப்படின்னா நம்ம சாமியை வந்து நம்ம எப்பயுமே முதல்ல வந்து அந்த அரியணை ஏத்துறதுக்கு முன்னாடி வந்து நம்ம பிரிப்போம். அப்படி பிரிக்கும் போது ஆவுடையும் அந்த பானமும் பாத்தீங்கன்னா ஒரு அதாவது பிற்காலத்துல யாரோ ஒருத்தங்க அந்த ஆவுடைக்கு ஒரு பானத்தை வந்து செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த பானம் பாத்தீங்கன்னா அந்த ஆவுடைக்குரிய பானம் கிடையாது, வெறும் தலைப்பகுதி மட்டும்தான் இருந்தது. அதனால என்ன ஆயிருச்சுன்னா ஒரு சின்ன சலசலப்பு கூட வந்துச்சு. ஆகா நந்தியை ஏத்திட்டோம், ஆனா சாமியை ஏத்த முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே வந்துச்சுங்க. ஆனா அவங்க கிட்ட சொன்ன நாங்க ஒரு உறுதிமொழி கொடுத்தோம். அது என்ன அப்படின்னா, சொன்ன தேதியில சொன்ன நேரத்துல நிச்சயம் திருப்பணி நடக்கும் அப்படின்னு. ஒரு நாள் இரவுல நீங்க நம்பவே மாட்டீங்க, ஒரே ஒரு நாள் இரவு தான் எங்களுக்கு எட்டு மணிக்கு இந்த விஷயம் தெரியுது. நைட்டு பாத்தீங்கன்னா மூணு மணிக்கு சாமி வந்து நம்ம இடத்துக்கு வந்துட்டாருங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நாலடி உயர மிகப்பெரிய ஒரு பானம் வந்து நமக்கு வந்திருக்குங்க. இப்போ வந்து மக்கள் காலையில பதினைந்து நம்ம சொன்ன தேதி இந்த பதினைந்து ஆறுல இதுல வந்து மக்கள் எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பானத்தை ஆவுடையோட நம்ம சேர்த்து ஒரு ஒரு நம்ம சொன்ன மாதிரியே ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பணி ஊர் மக்கள் ஒத்துழைப்போட நம்ம பண்றோங்க. ஆஹ் இந்த விஷயத்த நமக்கு முதுகெலும்பா இருந்து பண்ணி கொடுத்தது கோவை அரண்பணி அறக்கட்டளை தான். அவங்க செஞ்ச இந்த உதவிகளால தான் இந்த திருப்பணி வந்து ஆஹ் ஒரு சுமூகமா மக்கள் மத்தியிலையும் ஒரு அச்சம் ஏற்படாத அளவுக்கு ரைட்டு இவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க அப்படின்ற நம்பிக்கையை ஏற்படுத்தினது கோவை அரண்பணி அறக்கட்டளை தான். அதனால அறியா அறி Ariyatha Aalayangal சார்பாகவும் சிவசொந்தங்கள் சார்பாகவும் கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கு எங்களோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் கோவை அரண்பணி அறக்கட்டளையை வாழ்த்த ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.